இறை இயேசுவின் அன்பு சகோதரமே, அக்டோபர் மாதம் 25ஆம் நாள் இன்று இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்களோடு எந்நாளும் இருந்து பாதுகாப்பதாக. இதோ இன்று நமது தாயாம் திரு அவையோடு இணைந்து நாம் அனைவரும் திருத்தந்தை புனித முதலாம் போனிபாஸ் என்பவரை நினைவு கூறுகின்றோம். யார் இந்த முதலாம் போனிபாஸ்? அப்படி என்னதான் செய்துவிட்டார் தனது வாழ்க்கையில்? வாருங்கள் பார்ப்போம். திருத்தந்தை புனித முதலாம் போனிபாஸ் கத்தோலிக்க திருச்சபையின் 42ஆம் திருத்தந்தையாக 418ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 28ஆம் தேதி முதல் 422ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 4ஆம் தேதி வரை பணியாற்றினார். இவர் புனித அகஸ்தினாருடைய சமகாலத்தவர். இவர் ஒரு ரோமானியன் என்றும் கிறிஸ்தவ தேவாலயத்தின் மூப்பரான ஜொகண்டஸ் என்பவருடைய மகன் என்றும் அறியப்படுகிறது. இவர் திருத்தந்தை முதலாம் தமஸ்கஸ் அவர்களால் குருத்துவம் பெற்றவர் என்றும் கான்ஸ்டான்டினோபிலில் திருத்தந்தை முதலாம் இன்னோசென்ட்டின் பிரதிநிதியாக செயல்பட்டவர் என்றும் அறியப்படுகிறது. திருத்தந்தை சோசிமஸின் இறப்பிற்கு பின் இருவர் திருத்தந்தை பதவிக்கு முன்மொழியப்பட்டனர். ஒருவர் போனிபாஸ், மற்றவர் யூலாலியஸ். இதனால் ஏற்பட்ட குழப்பத்தை தவிர்க்க கோரி ரோம ஆட்சியாளர் சிம்மாக்குஸ் என்பவர் ரவேனா நகரில் தங்கியிருந்த ரோம பேரரசர் ஹொனோரியஸை வேண்டி கடிதம் எழுதினார். அவர் முதலில் தேர்ந்தெடுக்கப்பட்டவர் யூலாலியஸ் ஆதலால் அவருக்கே ஆதரவளித்தார். ரோம பேரரசின் பேரரசி கல்லா பிளாசிடியா மற்றும் அவருடைய கணவர் மூன்றாம் கனிஸ்தசியஸ் கூட யூலாலியசுக்கு ஆதரவு தெரிவித்தனர். இருந்தாலும் யார் திருத்தந்தை என்னும் குழப்பத்தை தீர்ப்பதற்கு வசதியாக போனிபாசும் யூலாலியஸும் ரோமுக்கு வெளியே அனுப்பப்பட்டனர். அச்சமயம் இயேசுவின் உயிர்த்தெழுதல் விழா அண்மையில் நிகழவிருந்ததை பயன்படுத்தி கொண்ட யூலாலியசு பேரரசின் உத்தரவுகளையும் சட்டத்தையும் மீறி ரோமுக்கு திரும்பினார். இது ரோம ஆட்சியாளர்களுக்கு பிடிக்கவில்லை. இதைத் தொடர்ந்து பேரரசர் ஹொனோரியஸ் போனிபாஸ் தான் முறைப்படி திருத்தந்தை ஆவார் என்று அறிவித்தார். திருத்தந்தை போனிபாஸ் தமக்கு முந்தைய சில திருத்தந்தையரின் திருச்சபையின் நிர்வாகம் சம்பந்தமான கொள்கைகளை சிலவற்றை மாற்றியமைத்தார்.
பெலாஜியஸ் என்னும் பிரிட்டிஷ் துறவி போதித்த பெலாஜியசினிசம் என்னும் இறையியல் கோட்பாடுகளை கண்டித்தார். இதனை எதிர்த்து போராடுவதற்காக இவர் புனித அகஸ்தினாருக்கு ஆதரவளித்தார். இவர் தனது திருத்தந்தை பதவி காலத்தில் திருச்சபையின் ஒற்றுமை, ஒழுக்கம் மற்றும் சட்ட ஒழுங்குகளை நிலைநாட்டுவதில் அக்கறை கொண்டார். மேலும் ஆப்பிரிக்கா மற்றும் இத்தாலி பகுதிகளில் உள்ள கிறிஸ்தவ சமுதாயங்களை வலுப்படுத்துவதற்கும் முயன்றார். இவர் கிபி 422 செப்டம்பர் 4ஆம் தேதி ரோமில் இயற்கை மரணம் அடைந்தார். இவர் இறந்த பின் இவரது உடல் ரோமில் உள்ள புனித பெலிசிதாஸ் கல்லறையில் அடக்கம் செய்யப்பட்டது. இவ்வாறு திருச்சபையின் ஒற்றுமையையும் ஒழுக்கத்தையும் காத்து அனைத்து மக்களையும் கிறிஸ்துவின் பாதையில் வழிநடத்திய இப்புனிதரை கொண்டாடும் நாம் ஒழுக்கத்தோடு ஒற்றுமையாக கிறிஸ்தவ போதனைகளை பின்பற்றி வாழ இப்புனிதரின் பரிந்துரை ஜெபத்தை நாடி நாள்தோறும் நன்மை செய்வோம், இறையாசிர் பெறுவோம். மேலும் மீண்டும் நாளை ஒரு புனிதரின் வரலாற்று பாதையில் சந்திப்போம். கடவுள் என்றும் நம்மோடு.